அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள இந்த சூழ்நிலையில் மத்திய கிழக்கில் ஒரு மிகப்பெரிய அரசியல் ராஜதந்திர நிகழ்வுகள் ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சவுதி அரேபியாவுக்கு வந்தடைந்திருக்கின்றார். இந்த காணொலியை பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் சவுதி அரேபியாவுக்கும் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அவருடைய குழுவினருக்கும் இடையில் முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஹமாஸ் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். கத்தாரின் உடைய தலைநகருக்கு இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ட்ரம்ப் வருகை, அதன் பின்னர் சவுதி அரேபியாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகள், இது சார்ந்து நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நான்கு நாள் மத்திய கிழக்கு சுற்றுப்பயணமாக வந்திருக்கின்றார். அவர் தன்னுடைய பதவியேற்பின் பின்னர் முதலாவது வெளிநாட்டு பயணமாக சவுதி அரேபியாவை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். இதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னரும் அவருடைய முதலாவது பயணமாக சவுதி அரேபியாவுக்கான பயணமே அமைந்திருந்தது. இதற்கு மிக முக்கியமான காரணம், இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தில், மத்திய கிழக்கு கடந்து உலக பிராந்தியத்தில் அதிகளவில் அமெரிக்காவில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு நாடாக சவுதி அரேபியா காணப்படுகின்றது. ஏற்கனவே பல பில்லியன் டாலர்களை அவர்கள் அமெரிக்காவில் முதலீடு செய்திருந்தார்கள். இம்முறை டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற உடனேயே தாங்கள் முன்னூற்றி எண்பது முதல் நானூறு பில்லியன் டாலர்களை அமெரிக்காவில் முதலீடு செய்யப் போகின்றோம் என்ற அறிவிப்பை சவுதி அரேபியா வெளியிட்டிருந்தார்கள். கடந்த ட்ரம்பினுடைய ஆட்சியை விட பல மடங்கு அதிகமாக பல பில்லியன்களை ட்ரம்ப் நிர்வாகத்துடன் இணைந்து அமெரிக்காவில் முதலீடு செய்வோம் என்ற அறிவிப்புத்தான் ட்ரம்பை தற்போது சவுதி அரேபியாவை நோக்கி திருப்பி இருக்கின்றது. அது மத்திய கிழக்கில் மிக முக்கியமாக சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மூன்று நாடுகளுக்கு தான் இவருடைய முதலாவது வெளிநாட்டு பயணம் அமைந்திருக்கின்றது. மத்திய கிழக்கு முழுவதும் காசா போரினால் மிகப்பெரிய கொதிநிலை காணப்படுகின்ற சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய இந்த பயணங்கள் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் குறிப்பாக காசா பிரச்சினை, சவுதி அரேபியா அமெரிக்காவுக்கு இடையிலான வர்த்தக ஒப்பந்தங்கள், ஆயுத டீல் மற்றும் சிரியா, லெபனான் போன்ற பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய ஏனைய நாடுகளுடைய பிரச்சனை, மிக முக்கியமாக ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தைகள், அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பதற்ற சூழ்நிலை போன்ற பல விடயங்கள் சவுதி அரேபியா ட்ரம்புடைய பேச்சுவார்த்தை நிகழ்ச்சிகளில் உள்ளடங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சவுதி அரேபியாவை வந்தடைந்த பின்னர் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகளை பார்த்தால், ட்ரம்பை நேரடியாக விமான நிலையத்திற்கு சென்று சவுதி அரேபியாவினுடைய இளவரசர் பின் சல்மான் அவர்கள் வரவேற்றிருக்கின்றார். ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இராணுவ அணிவகுப்புகள், சவுதி அரேபியாவினுடைய பாரம்பரிய அணிவகுப்பு, அந்த வரவேற்புகள் எல்லாம் கொடுக்கப்பட்ட பின்னர் ட்ரம்பை நேரடியாக அவர் தன்னுடைய மாளிகைக்கு, அரசு மாளிகைக்கு அழைத்துச் சென்றிருக்கின்றார். அங்கே குறிப்பாக பேச்சுவார்த்தைகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த மத்திய கிழக்கு பிராந்திய பயணத்தின் போது இஸ்ரேலுக்கும் ட்ரம்ப் செல்வார் என முதலில் எதிர்பார்க்கப்பட்டாலும் இறுதி நேரத்தில் இஸ்ரேலுக்கான பயணம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது அல்லது ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. முதலில் சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், இஸ்ரேல் போன்ற நான்கு நாட்டு பயணம் மேற்கொள்ளப்படலாம் என்ற ஒரு செய்திகள் தான் வெளியாக இருந்தன. ஆனால் இரண்டு தடவைகள் டொனால்ட் ட்ரம்பை சந்திப்பதற்காக நெதன்யாகு வெள்ளை மாளிகைக்கு சென்ற போதிலும் கூட இந்த பயணத்தில் இஸ்ரேலை ட்ரம்ப் தவிர்த்திருக்கின்றார் அல்லது இன்னொரு பாசையில் சொன்னால் புறக்கணித்திருக்கின்றார். இந்த புறக்கணிப்பு உண்மையில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை அல்லது இஸ்ரேலினுடைய கடும்போக்குவாதம், பாலஸ்தீனர்கள் கொல்லப்படும் நிலைப்பாடு தொடர்பாக ட்ரம்ப் இஸ்ரேலை புறக்கணித்தாரா அல்லது இந்த அரபுலக நாடுகளினுடைய பல பில்லியன் டாலர் மதிப்பிலான முதலீடுகளை வீணடித்து விடக்கூடாது என்பதற்காக இந்த முதலீடுகளை ஈர்க்கும் வரை இஸ்ரேலை புறக்கணிப்பது போல அவர் பாசாங்கு காட்டியிருக்கின்றாரா என்பதை அடுத்து மத்திய கிழக்கில் அமெரிக்கா எடுத்து வைக்கப் போகின்ற அடிகளிலிருந்து நிகழ்வுகளிலிருந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே மிக பிரமாண்டமான ஒரு வரவேற்பு. ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார், முகமது பின் சல்மான் மிகவும் ஒரு நல்ல மனிதர், நாங்களும் அவர்களும் மிகவும் நெருக்கமாக இருக்கின்றோம். அமெரிக்கா சவுதி அரேபியா உடனான உறவு என்னுடைய கடந்த ஆட்சி காலத்திலும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றகரமாக இருந்தது. ஆனால் ஜோ பைடன் வந்த பின்னர் சற்று பின்தள்ளி இருந்தது. ஆனால் மீண்டும் நான் வந்துவிட்டேன். மிகப்பெரிய அளவில் எங்களுடைய வர்த்தகமாக இருக்கலாம், இராணுவ கூட்டாண்மையாக இருக்கலாம், பிராந்திய நடவடிக்கைகளாக இருக்கலாம், மிகப்பெரிய அளவில் நல்ல முறையில் நடைபெறப் போகின்றது என்ற ஒரு விடயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். ரியாத் பயணத்தை முடித்த பின்னர் கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸிலும் மிக முக்கியமான விடயங்கள் பேசப்படலாம் என்ற ஒரு விடயங்கள் தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக இஸ்ரேலை தவிர்த்து மத்திய கிழக்குக்கு இவர் வந்திருப்பது குறித்து மத்திய கிழக்கினுடைய மிக முக்கியமான ஒரு பத்திரிகையினுடைய ஆய்வாளர் குறிப்பிடுகின்றார். இஸ்ரேலை விட, நெதன்யாகுவை விட மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய இந்த சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார் போன்றவை எமக்கு வலுவான நண்பர்கள் என்பதை வெளிக்காட்டு முகமாக ட்ரம்ப் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கலாம் என்று அவர்கள் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் வளைகுடா அரசாங்கங்கள் இஸ்ரேலை விட ட்ரம்புக்கு வலுவான நண்பர்கள், அதனால் அவர் வந்திருக்கின்றார் என்று சொன்னாலும் கூட இந்த வளைகுடா அரசுகள், இஸ்லாமிய கூட்டமைப்பு, வளைகுடாவில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் ஓரணியில் காசாவுக்கு ஆதரவாக காசாவில் நடக்கும் போரை நிறுத்துவதற்காக குரல் கொடுத்த போதிலும் கூட ட்ரம்ப் இஸ்ரேலினுடைய பக்கத்தில் தான் நின்றிருந்தார். இத்தனை படுகொலைகள் இந்த காசாவில் பாலஸ்தீனத்தில் நடைபெற்ற போது கூட இஸ்ரேலுக்கு தங்கு தடையின்றி இந்த ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்தில் ஆயுதங்கள் அனுப்பப்பட்டன. ஆயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், மருத்துவமனைகள் தரைமட்டமாக்கப்பட்டன என்பதையும் நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த நிலையில்தான் ட்ரம்பினுடைய நகர்வுகள், குறிப்பாக ஏமன் உடனான போர் நிறுத்தம், அதையடுத்து ஹமாஸ் இயக்கத்தினரான பேச்சுவார்த்தை, நேரடி பேச்சுவார்த்தை கத்தார் எகிப்தினுடைய மத்தியஸ்தத்தில் நடைபெற்ற அலெக்சாண்டர் இஸ்ரேல் அமெரிக்க பணைய கைதியினுடைய விடுதலை, இஸ்ரேலை தவிர்த்திருக்கக்கூடிய செயற்பாடுகள், ஹமாசுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கூட ட்ரம்ப் ஒரு புதிய வரைவை முன்வைக்கலாம் என்ற எதிர்பார்ப்புகள் ட்ரம்ப் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாரா என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான பதில்களை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில்தான் ஹமாஸும் இந்த சவுதி அரேபியாவில் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் அமெரிக்க இஸ்ரேலிய இரட்டை குடியுரிமை கொண்ட பணைய கைதி அலெக்சாண்டர் விடுவிக்கப்பட்டமைக்கு ட்ரம்ப் தன்னுடைய நன்றியை தெரிவித்திருந்தார். குறிப்பாக கத்தாருக்கும் எகிப்துக்கும் தெரிவித்திருந்தார். இது ஒரு நல்ல தருணம், இதை நாங்கள் முதல் ஆரம்பமாக கொண்டு இந்த போரை, கொடூரமான ஒரு போரை நிறுத்துவதற்கு அனைவரும் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் நெதன்யாகு இதற்கு மாறாக இஸ்ரேலினுடைய இராணுவ அழுத்தமும் ட்ரம்பினுடைய அரசியல் அழுத்தமும் தான் அலெக்சாண்டரை விடுவித்திருக்கின்றது என்று ஒரு சப்பை கட்டு நெதன்யாகு கட்டியிருந்தார். ஏனெனில் இஸ்ரேலிய இராணுவம் அங்கு பல மாத காலமாக போரிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒருவரை கூட இவர்களுடைய இராணுவத்தினரால் கொண்டு வர முடியவில்லை. வேண்டுமென்றால் இவர்களுடைய இராணுவம் இஸ்ரேலிய பணைய கைதிகளை அங்கு கொன்று குவித்திருக்கின்றார்கள் பலரை. அதுதான் உண்மை. இவர்களுடைய இராணுவ நடவடிக்கை காரணமாக எந்த ஒரு பணைய கைதியும் மீட்கப்படாத சூழ்நிலையில் அமெரிக்க பணைய கைதி விடுதலைக்கு தங்களுடைய இராணுவ அழுத்தம் காரணம் என எந்த வகையில் இனப்படுகொலையாளர் நெதன்யாகு சொல்கின்றாரா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்நிலையில்தான் ஹமாஸ் குறிப்பிடுகின்றார்கள், இஸ்ரேலின் இராணுவ அழுத்தம் மேலும் பணைய கைதிகளை கொல்லுமே தவிர ஒருபோதும் விடுதலை செய்யாது. இஸ்ரேலினுடைய இராணுவம் பணைய கைதிகளை விடுதலை செய்வதில் தோல்வி அடைந்து விட்டார்கள். அமெரிக்கா எங்களுடன் நடத்திய நேரடியான பேச்சுவார்த்தை, எங்களுடைய பேச்சுவார்த்தையில் பங்காற்றிய மத்தியஸ்தர்களின் உடைய மதிப்புமிக்க கருத்துக்கள், அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் அவர்களுக்காக, குறிப்பாக கத்தார், எகிப்து போன்ற நாடுகளுக்காகத்தான் நாங்கள் விடுதலை செய்து கொண்டிருக்கின்றோமே தவிர இந்த நெதன்யாகுவினுடைய நடவடிக்கைகள் கிடையாது. அடுத்து இந்த மத்திய கிழக்கில் ட்ரம்ப் வந்திருக்கும் இந்த நேரத்தில் ஹமாஸ் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவுக்கும் அமெரிக்கர்களுக்கும் ஒரு நல்லெண்ணத்தை வெளிப்படுத்தும் மூலமாக எந்த விதமான நிபந்தனைகளுமின்றி நாங்கள் அமெரிக்க பணைய கைதியை விடுதலை செய்திருக்கின்றோம். இது ஒரு நிரந்தரமான போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு அவர்கள் முயற்சிகளை எடுப்பதற்கு நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு அல்லது நல்ல சமிக்கை அல்லது நல்லதொரு விடயத்தை நாங்கள் முன்னகர்த்தி இருக்கின்றோம். அவர்கள் இதை செய்வார்களா என்று சவுதியில் ட்ரம்ப் இருக்கும் சரியான நேரத்தில் ஹமாஸும் இந்த ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே தற்போது சவுதி அரேபியா அமெரிக்கா இடையில் பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டாலும் முதல் கட்டமாக சவுதி அமெரிக்க முதலீட்டு மாநாடு தற்போது ஆரம்பித்திருக்கின்றது. இதில் அமெரிக்காவிலிருந்து மிகப்பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். அமெரிக்க அரசில் அங்கம் வகித்தாலும் ஒரு பெரும் தொழிலதிபர்களுடைய எலான் மஸ்க், அவருடைய டெஸ்லா குழுமத்தினர், மேலும் பல உலக நாடுகளினுடைய தொழிலதிபர்கள், அமெரிக்கா மட்டுமல்ல ட்ரம்புக்கு நெருக்கமான உலகின் பல நாடுகளிலிருந்து தொழிலதிபர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு டீம் வந்திருக்கின்றார்கள். அதில் சவுதி அரேபியா, மத்திய கிழக்கு, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார், பஹ்ரைன் பல்வேறுபட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் என மிகப்பெரிய அளவிலான வர்த்தக பிரமுகர்கள் எல்லாம் வருகை தந்திருக்கும் சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவிலான வர்த்தக நடவடிக்கைகள் அது சார்ந்த விடயங்கள் குறித்து பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்திருப்பதாக கூறப்படுகின்றது. சவுதியினுடைய முதலீட்டு அமைச்சர் காலித் அல் பாலித் கூறியிருக்கின்றார், இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவை அவர் நினைவு கூர்ந்திருப்பதுடன் என்றுமில்லாத வகையில் இந்த முறை நாங்கள் அமெரிக்காவில் முதலீட்டை அதிகப்படுத்தப் போகின்றோம் என்ற ஒரு விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்ப் இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு நாங்கள் சவுதி முதலீட்டுக்கான இலக்கை நிர்ணயித்திருக்கின்றோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் ஒரு ட்ரில்லியன் டாலர் எண்ணிக்கை என்பது சாத்தியப்படுமா என்பது பொருளாதார நிபுணர்களின் கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் சவுதி அரேபியாவினுடைய மொத்த உள்நாட்டு ஜிடிபியே ஒன்று புள்ளி மூன்று ஐந்து பில்லியன் ட்ரில்லியன் டாலராக இருக்கின்றது. எனவே இருந்தாலும் முன்னூற்றி ஐம்பது முதல் நானூறு பில்லியன் டாலர்களை நாங்கள் அமெரிக்காவில் முதலீடு செய்யப் போகின்றோம் என்று சவுதி தெரிவித்து விட்டார்கள். மிகப்பெரிய அளவில் அங்கு பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சவுதி அரேபியா இஸ்ரேலுடனான உறவை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு பாலஸ்தீன நாடு அமைக்கப்பட வேண்டும் என்று பல தடவை குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேல் அங்கு போர்க்குற்றத்தை இனப்படுகொலையை செய்கின்றார்கள் என குறிப்பிடுகின்றார்கள். அப்படியெல்லாம் இஸ்ரேலுடன் நாங்கள் இயல்பான நிலைக்கு செல்லவில்லை, செல்வதாக இருந்தால் பாலஸ்தீன நாடு அமைக்கப்பட வேண்டும் என்று வார்த்தைக்கு வார்த்தை கூறக்கூடிய சவுதி அரேபியா நானூறு பில்லியன் டாலர்களை அமெரிக்காவில் முதலீடு செய்பவர்கள் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய முதல் பயணமே சவுதி அரேபியாவுக்குத்தான் என்று சொல்லும் அளவுக்கு அமெரிக்க ஜனாதிபதியிடம் செல்வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் காசாவில் பட்டினியோடும் பசியோடும் செத்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள், ஐந்து லட்சம் குழந்தைகள் ஆபத்தில் இருப்பதாக ஐநா நேற்று கூறுகின்றார்கள். இன்று உலக உணவு திட்டம் கூறுகின்றார்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக பசியோடு இறந்து விட்டார்கள் என.
எனவே வர்த்தகம் செய்ய வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும், நாடுகளின் பொருளாதாரம் வளர வேண்டும், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இத்தனை லட்சம் குழந்தைகள் தாமதிக்கப்படுகின்ற ஒவ்வொரு நாளும் மரணத்தை நோக்கி மரணத்தின் பிடியில் சிக்கி இருக்கின்ற பொழுது இவர்கள் காசா விவகாரத்தை அல்லவா முதலில் பேசி இருக்க வேண்டும். இவ்வளவு பில்லியன் டாலர்களை முதலீடு செய்பவர்கள் ட்ரம்பை நேரடியாக தங்களுடைய நாட்டுக்கு வர வைக்கக்கூடிய, முதலாவதாக வர வைக்கக்கூடிய செல்வாக்குமிக்க இந்த சவுதி அரேபியா ராச்சியம் காசா விடயத்தை வெறும் வாய்ப்பேச்சுக்காக அல்லது பாலஸ்தீன மக்களுக்கான ஆதரவை வெறும் மக்களின் உடைய ஒரு ஏமாற்று வித்தைக்காக பயன்படுத்துகின்றார்களா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் தற்போது காசா விவகாரம் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. யுத்தம் என்பதற்கப்பால் பசி, பட்டினி, மருந்தில்லை, உணவில்லை, தண்ணீர் இல்லை, குடிநீர் இல்லை, அத்தனையும் இஸ்ரேல் தடை செய்து வைத்திருக்கின்றார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய வருகையை காசாவில் யுத்தத்தை நிறுத்தாவிட்டாலும் கூட அடுத்த கட்டம் அங்கு உணவு, மருந்து, குடிநீர், பால்மா, குழந்தைகளுக்கான பொருட்களை உள்ளே கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தையை சவுதி அரேபியா முதலில் பேசி இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து. ஏனெனில் காசா விவகாரம் குறித்து பலரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக இருப்பது அமெரிக்கா. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நேரடியாக நெதன்யாகுடன் தொடர்பு கொண்டிருக்கின்றார். அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்தி அவர்கள் பாலஸ்தீனர்களை கொண்டு இருக்கின்றார்கள், கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் நானூறு பில்லியன் டாலர்களை அமெரிக்காவில் முதலீடு செய்ய போகின்றோம். அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் மிகப்பெரிய நண்பர்கள், எங்களுடைய உறவு மிகப்பெரிய வரலாற்று ரீதியிலானது, நாங்கள் இன்னமும் இணைந்து செயற்பட போகின்றோம் என்றெல்லாம் பெருமை பேசக்கூடிய சவுதி மன்னரால், சவுதி அரேபியாவினால் பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு துளி உணவை உள்ளே அனுப்ப முடியவில்லை. தங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி ட்ரம்பின் அழுத்தத்தினூடாக நெதன்யாகுவுக்கு அழுத்தம் கொடுக்க முடியவில்லை என்பதுதான் ஒரு மிகப்பெரிய வேதனை. முடியவில்லை என்பதா அல்லது அவர்களுக்கு முழுமையாக பாலஸ்தீன மக்கள் மீது சொல்லப்படும் விடயங்களில் அக்கறை இல்லையா என்பதை அடுத்து வரும் நிகழ்வுகள் இங்கே நிச்சயமாக கோடிட்டு காட்டப் போகின்றன. ஏனெனில் ட்ரம்பின் வருகையின் பின்னர் மத்திய கிழக்கில் ஒரு மாற்றம் ஏற்படலாம், காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படலாம். சவுதி அரேபியா இந்த காசா பிரச்சனை மிக அழுத்தமாக முன்வைக்கப் போகின்றார்கள், கத்தார் முன்வைக்கப் போகின்றார்கள் என்றெல்லாம் கூறுகின்றார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் எது நடக்கப் போகின்றது என்று. ஆனால் ட்ரம்ப் சவுதி அரேபியாவில் கால் வைத்து இன்று சவுதி அரேபியாவில் பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கூட இஸ்ரேலினுடைய கொடூரமான தாக்குதலில் அறுபத்தி ஏழு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், ஏழு குழந்தைகள் உட்பட நூற்றி இருபது பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் ட்ரம்புக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்பு, முதலீடு, அங்கு குழந்தைகள் ஒரு சொட்டு உணவில்லாமல் செத்து கொண்டிருக்கும் பொழுது ட்ரம்புக்கு மிகப்பெரிய அளவிலான விருந்து சவுதி அரேபியா கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாட்டினுடைய தலைவர் வந்தால் அவருக்கு உணவளிப்பது, வரவேற்பதெல்லாம் இயல்பான நடைமுறையாக இருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்தை காசா மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இதை சவுதி பயன்படுத்திக் கொள்வார்களா கொள்வார்களா என்பதுதான் ஒரு கேள்வி.
அடுத்து சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான், கத்தார் அமீர் ஷேக் தமிம் பின் அல்தானி, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதி முகமது பின் சயித் அல் நஹ்யான் ஆகியோர் காசாவில் நடக்கும் போரை நிறுத்துவதில், காசா மக்களுக்கான மனிதாபிமான உதவிகளை கொண்டு செல்வதில் ட்ரம்பினுடைய வருகையை பயன்படுத்திக் கொள்வார்களா, ட்ரம்பினுடைய வருகையில் இந்த விடயங்களை அழுத்தமாக பேசுவார்களா என்ற எதிர்பார்ப்பை பலரும் பதிவு செய்திருக்கின்றார்கள். நாங்கள் பேசிய விடயத்தை இஸ்லாமிய கூட்டமைப்பு பேசியிருக்கின்றார்கள், பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட அமைப்புகள் பேசியிருக்கின்றார்கள், பாலஸ்தீனம் சார்ந்து பேசக்கூடிய ஆய்வாளர்கள் கூட இவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றதை பயன்படுத்திக் கொள்வார்களா என்பது மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக எழுந்திருக்கின்றது. நாங்களும் எதிர்பார்க்கின்றோம். இந்த சூழ்நிலையில் தான் ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அதன் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்த முடியவில்லை. அமெரிக்காவினுடைய பணைய கைதி அலெக்சாண்டர் விடுவிக்கப்பட்ட பின்னர் இன்னும் ஒரு பத்து முதல் பன்னிரண்டு கைதிகள் விடுதலைக்கு ஈடாக எழுபது முதல் தொண்ணூறு நாட்கள், மூன்று மாதம் வரை போர் நிறுத்தம் செய்வதற்கு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அழுத்தம் கொடுக்கும் என கத்தார் தெரிவித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஹமாஸ் தரப்பு அலெக்சாண்டரை விடுதலை செய்த பொழுது இந்த விடுதலையின் பின்னர் ஒரு மூன்று நாட்கள் மாதம் தொண்ணூறு நாட்களாவது போர் நிறுத்தத்தை செய்வதற்கு நீங்கள் முயற்சிகளை எடுக்க வேண்டும், அதற்கு பதிலாக நாங்கள் குறிப்பிட்ட அளவு கைதிகளை விடுதலை செய்வோம் என்று தெரிவித்தமைக்கு ஹமாஸுக்கு கத்தார் சம்மதம் தெரிவித்திருந்தார்கள். இதன் பின்னரே கத்தார் எகிப்தினுடைய மீடியேட்டிங் செயற்பாட்டின் பின்னர் ஹமாஸ் அவர்களை விடுவித்தார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றது. எனவே ட்ரம்ப் அவ்வாறு தொண்ணூறு நாட்களுக்காவது போர் நிறுத்தத்தை காசாவில் கொண்டு வருவார்களா, கொண்டு வர முடியுமா, அதற்கான அழுத்தம் இருக்குமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து பணைய கைதிகளின் உறவினர்கள் அடங்கிய ஒரு குழு இஸ்ரேலில் நெதன்யாகுவுக்கு எதிராக இந்த பணைய கைதிகளை எப்படியும் இந்த நெதன்யாகு கொலை செய்து விடுவான் காசா போரை நீடிப்பதன் ஊடாக என்று அங்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய குழுவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அங்கத்தவர்கள் அடங்கிய ஒரு குழுவினர் கத்தாரில் பிரதமர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி உடன் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பையும் கத்தார் பிரதமர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானியையும் சந்திப்பதற்காக கத்தார் தலைநகர் டோஹாவுக்கு சென்றிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அவர்கள் நாளை அல்லது நாளை மறுதினம் கத்தாரில் நேரடியாக டொனால்ட் ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றார்கள். இதில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய முன்னாள் போர் விமானி, ஆயுத வியாபாரி மற்றும் தொழிலதிபர்கள் மற்றும் இஸ்ரேல் பணைய கைதிகள் விடுதலைக்காக போராடக்கூடிய ஒரு முக்கியஸ்தர்களும் அடங்குகின்றார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இவர்களுடைய பேச்சுவார்த்தைகளின் பின்னர் ஏனைய பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கான அழுத்தம் அமெரிக்காவுக்கு அதிகரிக்கலாம். இதன் காரணமாக அந்த அழுத்தத்தை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பிரயோகித்தால் நிச்சயமாக இவர்கள் விடுதலை செய்யப்படுவதற்கும் பணைய கைதிகள் ஒப்பந்தம் ஏற்படுத்துவதன் ஊடாக காசாவில் ஒரு போர் நிறுத்தம் ஏற்படுத்துவதற்கு உரிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக அனைவரும் நம்புகின்றார்கள். ஆனால் காசாவில் போர் நிறுத்தம், பணைய கைதிகள் விடுதலை, காசாவுக்கான மனிதாபிமான உதவிகளை வழங்குதல், பாலஸ்தீனத்தை மீண்டும் கட்டமைத்தல் போன்ற விடயங்கள் இந்த மத்திய கிழக்கு விவகாரத்தில் இஸ்ரேலை தவிர்த்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கு ட்ரம்ப் வந்திருப்பதால் ஏற்படலாம் என்று அனைவரும் நம்புகின்றார்கள். அது ஏற்படுமா, அல்லது அவர்கள் வழக்கம் போல பாலஸ்தீனத்தை தங்களுடைய பத்திரிகைகளுக்கும் ஊடகங்களுக்கும் மட்டும் பயன்படுத்திவிட்டு தங்களுடைய சொந்த வர்த்தகத்தையும் சொந்த பிஸ்னஸையும் தான் ட்ரம்பும் மத்திய கிழக்கு நாடுகளும் பேச போகின்றார்களா என்பது இன்னும் சில நாட்களில் திட்ட தெளிவாக தெரிந்துவிடும். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.